மாலதி காதை. மதுரையின் மாலை நேரம். வீதிகளில் விளக்குகள் ஏறிக்கொண்டிருந்தன. அந்த ஒளிக்குள் ஒரு பெண் மெதுவாக நடந்து வந்தாள். அவள் பெயர் மாலதி. அழகிய முகம். ஆனால் அதைவிட அழகானது அவள் கண்களில் இருந்த கருணை. மாலதி ஒரு அரச குடும்பப் பெண் அல்ல. அவள் ஒரு சாதாரண பெண். ஆனால் மனிதர்களின் வேதனையை தன் சொந்த வலியாக உணர்ந்தவள். அன்றைய நாள் மதுரையின் தெருக்களில் ஒரு பெண் துக்கத்தில் நின்று கொண்டிருந்தாள். அவள்தான் கண்ணகி. கோவலன் கொல்லப்பட்ட செய்தி அவளின் உயிரையே உலுக்கியிருந்தது. மக்கள் பயந்தனர். அரண்மனை மௌனமாக இருந்தது. யாரும் கண்ணகியை அணுகவில்லை. அந்த நேரத்தில் மாலதி மட்டும் முன்னே வந்தாள். அவள் கண்ணகியின் அருகே நின்று மெதுவாக சொன்னாள், நீ தனியாக இல்லை. உண்மை பேசும் ஒருத்தி இருந்தால் அவளுடன் நிற்கும் ஒருத்தியும் இருக்க வேண்டும். அந்த வார்த்தைகள் கண்ணகியின் கண்ணீரை மட்டுமல்ல, அவளின் மன உறுதியையும் எழுப்பின. மாலதி கண்ணகிக்கு உணவும் உறையும் தந்தாள். ஆறுதலும் துணிவும் தந்தாள். ஆனால் அவள் ஒரு விஷயத்தை நன்றாக அறிந்திருந்தாள். உண்மையோடு நிற்பது அபாயத்தோடு நிற்பதுதான். அரசனுக்கு எதிராக, நகரத்தின் கோபத்திற்கு எதிராக, ஒரு பெண்ணின் நீதிக்காக மாலதி துணை நின்றாள். அந்த தருணத்தில் மாலதி ஒரு கதாபாத்திரமாக இல்லை. அவள் ஒரு மனசாட்சி. கண்ணகி மௌனமாக நின்றாள். ஆனால் மாலதி அவள் மௌனத்தின் அர்த்தத்தை உலகம் புரிய ஒரு பாலமாக இருந்தாள். பின்னர் மதுரை எரிந்தது. நீதி பேசப்பட்டது. வரலாறு எழுதப்பட்டது. ஆனால் அந்த வரலாற்றின் ஒரு மூலையில் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள் மாலதி. வாள் பிடிக்காதவள், தீ ஏற்றாதவள். ஆனால் உண்மையோடு நின்றதால் ஒரு காவியத்தில் இடம் பெற்றவள். மாலதி காதை சொல்வது ஒன்றுதான். நீதி செய்ய முடியாவிட்டாலும் நீதியுடன் நிற்கும் மனிதனாக இரு. அதுவே பெரிய வீரத்தன்மை.